எங்க ஊரு சொதி ரசம் பற்றி என்ன நினைக்கிற? அது எங்க ஊரு ரசம் போல காரம் இல்லையே. காரமன்னா என்ன? உரப்பு. காரமன்னா என்ன? அது ரொம்ப உரப்பம்மா. எங்க ஊரு சொதி ரசம் அது ரொம்ப டாப்பம்மா. எங்க ஊரு சொதி ரசம் பற்றி என்ன நினைக்கிற? வாங்க பார்க்கலாம். வணக்கம், இது Ratnam kitchen entertainment. நான் உங்கள் கரண். இன்றைக்கு ஒரு அருமையான சொதி ரசம் வைக்க போறேன். அது எப்படி செய்யறேன்னு பார்ப்போம். கொஞ்சம் தாளிச்சு சூப்பராக செய்வோம். வாங்க பார்க்கலாம். தேவையான பொருட்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் நச்சீரகம், மல்லி, மிளகு, புளி வந்து ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸில் அதை ஊற விட்டுருக்குறேன். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எட்டு பூண்டு, கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால சின்னதுன்னு சொன்னால் ஒரு பதினஞ்சு போடலாம். ஒரு நாலு பச்சை மிளகாய், ஒரு பெரிய வெங்காயம். இப்போ என்ன செய்யணும்னு சொன்னால் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய கரண்டியால் அரை கரண்டி நச்சீரகம், ரெண்டு கரண்டி பெரிய கரண்டியால் ரெண்டு கரண்டி மல்லி, பெரிய கரண்டியால் ஒரு கரண்டி மிளகு. இது மூண்டையும் வந்து இப்போ வந்து நாங்கள் இடிச்சு எடுக்கணும். நான் இடிச்சு எடுக்கல காமிக்கிறேன். இதை வந்து நல்ல வடிவை எல்லாம் குத்தி அரை குறையாக இடிச்சு எடுக்கணும். அதோட வந்து பிறகு பூண்டையும் அதில் போட்டு இடிக்கணும். எல்லாத்தையும் செய்து போட்டு காமிக்கிறேன். வாங்க பார்க்கலாம். இதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் கருவேப்பிலை கருவேப்பிலை கொஞ்சம், அதோட வந்து முக்கியமாக தேவை தேங்காய் பால். நான் ஒரு கப் தேங்காய் பால். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்கோ, இதை வந்து இந்த மாதிரி இடிச்சிட்டேன் பாருங்கோ, முக்கால்வாசி இடித்த மாதிரி. அதோட வந்து இப்போ வந்து இதில் வந்து இந்த பூண்டையும் போட்டு இடிச்சிருவோம். பூண்டையும் போட்டு அரை உரையாக இடித்து போட்டு வாங்க இப்போ தாளித்து எப்படி செய்யணும்னு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் பெரிய கரண்டியாக ரெண்டு கரண்டி எண்ணெய் விட்டுருக்கிறேன். விட்டுட்டு கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகாய் ஒரு ஐம்பது வீதம் வதங்குற மாதிரி செய்வோம். இதோட வந்து உப்பையும் சேர்த்துக்கொள்வோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்கள், அந்த வெங்காயம் வதங்கி கொண்டிருக்குது. இப்போ வந்து தேவையான அளவு உப்பு. நான் சின்ன கரண்டியாக ரெண்டு கரண்டி உப்பு போடுறேன் இப்போதைக்கு. பிறகு தண்ணி விட்டு எவ்வளோ ரசம் வைக்கிறேன் பார்த்து அதுக்கேற்ற மாதிரி பிறகு உப்பை போடலாமா. இப்போ ஒரு ஐம்பது வீதம் வேகட்டும்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு, ஒரு ஐம்பது விதத்துக்கு மேலே வதங்கிருச்சு. இப்போ தண்ணியை விடுவோம். தண்ணி நீங்கள் ரசத்துக்கு தேவையான அளவு தண்ணி விடலாம். நான் ஒரு பாதி விட்டுருக்கிறேன். உப்பு பிறகு தேவையான பார்த்து போடலாம். இப்போ வந்து புளியை கரைச்சிட்டு வருவோம். இது ஒரு கொதிச்சு வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கொதி வந்துருச்சு. கொதி வந்தோடனே இப்போ வந்து புளியை விடுவோம். சரியா? புளியை விட்டுட்டு அதை வடிவாக இப்படி கலந்து போட்டு உடனே வந்து இப்போ வந்து இடித்து வச்ச பாருங்க, நான் அந்த பூண்டெல்லாம் போட்டு இது பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, பூண்டு எல்லாத்தையும் போட்டு எல்லாம் சேர்த்து இடிச்சாச்சு. மல்லி, மிளகு, சின்ன சீரகம், பூண்டு. இப்போ வந்து இதை வந்து அப்படியே ரசத்தில் போட்டுருவோம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வைங்கோ, நல்லா குறைச்சி விடுங்கோ. அப்போ தான் கொஞ்சம் நின்று அந்த பூண்டு எல்லாம் உள்ளே வெந்து வர நல்லா இருக்கும். அதை வந்து மறுபடியும் ஒருக்கா ஒரு கலக்கு கலக்கிட்டு ஒரு கொதி வந்தோடனே தேங்காய் பாலை இதுக்க விடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கொதி வந்துருச்சு. அடுப்பை நிப்பாட்டியாச்சு. நான் அடுப்புலேருந்து இறக்கிடுறேன் பாருங்கோ. அடுப்புலேருந்து எடுத்துருவோம். எடுத்துட்டு இப்போ வந்து தேங்காய் பாலை விடுவோம். சரியா? தேங்காய் பாலை விட்டுட்டு அப்படியே கிளறி விட்டால் சரி. இது வந்து அருமையான தேங்காய் பால் சொதி ரசம் அந்த மாதிரி இருக்கும். சரியா? நான் அப்படியே ஒரு சட்டியில் மாற்றிட்டு காமிக்கிறேன். சூப்பராக இருக்கும். சும்மாவே குடிக்கலாம், அவ்வளோத்துக்கு அருமையாக இருக்கும். வாங்கோ ஒரு பவுலில் மாற்றிட்டு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சூப்பரான சொதி ரசம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அருமையாக வந்திருக்கு, வேறு லெவல். சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். சொல்லப்போனால் எங்களோட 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 இடியப்பத்துக்கு ஒரு வித்தியாசமான ஒரு ருசி தரும். நான் வந்து இப்படியே சும்மா குடிச்சு பார்க்க போகிறேன், எப்படி இருக்குன்னு சொல்லி. அது வேறு ஒன்றும் இல்லை, இந்த கத்தி கரண்டிலாம் கீழே விழுந்தொழும்பு, மற்றபடி ஒன்றும் இல்லை. இப்போ வந்து இந்த ரசத்தை குடிச்சு பார்ப்போம். வாங்க குடிச்சு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அருமையான சொதி ரசம் சூப்பராக வந்திருக்கு. டேஸ்ட் எல்லாம் அருமையாக இருக்குது. ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்கும். செய்து பாருங்க, உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். எங்க ஊரு சொதி ரசத்தை செய்து பார்த்துட்டேன், அது உங்க ஊரு ரசத்தை விட மேலு மேலுதான். செய்து நீங்கள் பாருங்கள்.
சூப்பர் சூப்பர் தான் இந்த சொதி ரசம், டேஸ்ட் டேஸ்ட் தான். நன்றி, மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.